ததேயு கவனிக்க மறந்த 5 அம்சங்கள். 1. தடி அல்லது கோடாரி சித்தரிப்பு. புனித ஜூட் எனப்படும் யூதா ததேயுவின் பெரும்பாலான சிற்பங்கள் மற்றும் ஓவியங்களில் ஒரு தடி அல்லது கோடாரியை கையில் ஏந்தியவராக காணப்படுகிறார். பின்னணி: இது அவரின் மறைசாட்சியத்துவ மரணத்தை குறிக்கிறது. கிபி 65 ஒரு கிறிஸ்துவ எதிர்ப்பு கும்பலால் தலையில் தடியால் அடிக்கப்பட்டு கோடாரியால் வெட்டுண்டு உயிர் துறந்தார். எனவே அவரை கொன்ற ஆயுதமே அவரின் அடையாளமாக மாறியது. 2. தலையை சுற்றி உள்ள தீச்சுடர் சித்தரிப்பு. அவரது தலையை சுற்றி அல்லது மேலே ஒரு தீச்சுடர் அல்லது தீ நாக்குகள் காணப்படுகின்றன. பின்னணி: இந்த தீச்சுடர் திருத்தூதர்கள் மீது தூய ஆவி இறங்கிய பெந்தகோஸ்து நாளின் நிகழ்வை குறிக்கிறது. அன்று தூய ஆவி நெருப்பு நாக்குகளாக இறங்கி அப்போஸ்தலர்கள் அனைவரையும் நிறைத்தார். புனித ஜூடும் அங்கிருந்திருந்தால் இந்த சுடர் அவருக்கு கிடைத்த தூய ஆவின் அருளையும் நற்செய்தியை பரப்புவதற்கான சக்தியின் சின்னமாக காட்டுகிறது. 3. இயேசுவின் முகம் பொறித்த பதக்கம் சித்தரிப்பு. புனித ஜூட் அணிந்திருப்பதாக காட்டப்படும் ஒரு பதக்கத்தில் இயேசு கிறிஸ்துவின் முகம் பொறிக்கப்பட்டுள்ளது. பின்னணி: இது ஒரு பழைய வரலாற்றின் கதையை அடிப்படையாக கொண்டது. எதேசாவின் மன்னர் ஆப்கார் எனப்படுபவர் தொழுநோயால் பிடிபட்டு குணமாக்க இயேசுவை அழைத்தார். இயேசு செல்லாமல் தனது முகத்தின் அதிசய படத்தை துணியில் அனுப்பி பின்னர் தனது சீடர்களில் ஒருவரை அனுப்புவதாக வாக்களித்தார். இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு பிறகு புனித ஜூட் தான் அங்கு சென்று மன்னனை குணப்படுத்தினார், ஞானஸ்தானம் அளித்தார். எனவே இயேசுவின் அந்த புனித படத்துடன் புனித ஜூட் தொடர்பு படுத்துகிறார். 4. சுருளேடு அல்லது புத்தகம் சித்தரிப்பு. ஒரு சுருளேடு அல்லது புத்தகத்தை ஏந்தி இருப்பதாக சித்தரிக்கப்படுகிறார். பின்னணி: புதிய ஏற்பாட்டில் திருத்தூதர் யூதா எழுதிய நூல் காணப்படுகின்றது. அவரே யூதா எனப்படும் அந்நூலின் ஆசிரியர் என்பதை காட்டுகிறது. அந்த நூலே அவருடைய அடையாளமாக சிற்பங்களில் காணப்படுகிறது. புனிதர் இயேசுவின் வார்த்தையை அறிவித்த நற்செய்தியாளர் மற்றும் திருமடல் நூலின் ஆசிரியர் என்பதை உணர்த்துகிறது. 5. முடியாத காரியங்களின் பாதுகாவலர் புனிதர் சித்தரிப்பு. புனிதரின் வீரம், தூய ஆவியின் அருள், இயேசுவின் அதிசய படத்துடனான தொடர்பு இவை அனைத்தும் சேர்ந்து அவரை ஒரு சக்தி வாய்ந்த மற்றும் முடியாத காரியங்களின் பாதுகாவலர் என்ற நிலைக்கு உயர்த்துகின்றன. பின்னணி: ஆப்கார் மன்னர் கதை ஒரு முடியாத நிலையில் இருந்தும் குணம் பெற்ற ஒரு வலுவான உதாரணம். மேலும் இறை வெளிப்பாடுகளை தொடர்ந்து punithargal பிரிஜித் மற்றும் பெர்னார்ட் ஆகியோர் யூதா ததேயுவின் புகழை எடுத்துரைத்தார்கள். ஏராளமான விசுவாசிகள் punithargal வழியாக ஜெபிக்க துவங்கினார்கள். பற்பல புதுமைகள் புனிதரின் பரிந்துரையால் வியக்கத்தக்க வகையில் நடந்தது. ஆகவே முடியாத காரியங்களின் punithargal பாதுகாவலர் என்று புகழப்படுகிறார். மறவாமல் உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய மறந்து விடாதீர்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.